அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள், சுபகாரிய விஷயங்கள், எந்தவித பிரச்சனைகளுமே இல்லாமல் டக்குன்னு சீக்கிரமாக நடக்கணுமா அப்படின்னா நிச்சயம் இந்த பதிவானது உங்களுக்கு தாங்க. ஒரு பிடி மஞ்சள் மட்டும் இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லபடியாகவே நடக்கும். அப்படி என்ன பண்ண போகிறோங்கிறத தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மஞ்சள்ங்கிறதே ஒரு குருவோட ஒரு அம்சம்தான். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. எல்லார் குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நிறைய குடும்பத்தில் சில சுபகாரிய விஷயங்கள், சுபகாரியம்னு சொன்ன உடனே கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தை பிறப்பு, அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை வண்டி வாகனம், ஒரு காரோ ஒரு பைக்கோ வாங்குறதுக்கு கூட நமக்கு ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் நடக்கவே நடக்காது. அது மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு, வேறு வேறு நிறைய விஷயங்கள், நிச்சயதார்த்தம், கல்யாணம், அப்படி எது வேணாலும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி எந்த ஒரு விஷயம் குடும்பத்தில் நல்லபடியாக நடக்கணும், எந்த வித தடையும் ஆகக்கூடாது, சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய முயற்சிகள் எடுத்திருப்போம். அந்த முயற்சியோடு சேர்ந்து நம்ம பூஜை அறையில் செய்கின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் வேறு யாருமே சொன்னதில்லை. காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வழி, பக்தர் ஒருவருக்கு சொன்ன அற்புதமான வழியை தான் நம்ம சேனலை இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். இதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை வந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் சுத்தபத்தமாக ஒரே ஒரு பிடி மஞ்சள், பூஜைக்கு நம்ம எப்பயுமே மஞ்சள் பொடி வாங்கி வச்சுருப்போம். அந்த மஞ்சள் நீங்கள் தண்ணீர் இல்லாட்டி பன்னீர், இந்த ரெண்டில் எது உங்ககிட்ட இருக்கோ அதில் நீங்கள் குழச்சிட்டு ஒரு வெத்தலை இலையோ இல்லை அரச மர இலையிலையோ உங்ககிட்ட எந்த இலைகள் இல்லாட்டி செம்பருத்தி இலை, இந்த மூணில் எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரே ஒரு பிடி அந்த மஞ்சள் மட்டும் வச்சுட்டு அதுதான் சாக்ஷாத் நம்முடைய பிள்ளையார் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஒரு பிடி அந்த மஞ்சளுக்கு நீங்கள் ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு என்றைக்கு நம்ம இது செய்கிறோமோ அன்னைக்கு மட்டும் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் வைக்கணும். எதற்காக இந்த மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் பிடிக்க சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நம்ம குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம், இல்லை இப்போ ஒரு பூமி பூஜை போடுறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போ எல்லா இடத்துலையுமே எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பண்ண போகிற விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிச்சி வைப்பாங்க. அதோட தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த காரியங்கள் எங்கேயுமே என்ன அந்த எந்த வித தடங்களும் இல்லாமல் சீக்கிரமாக நடக்கிறதுக்காக பிள்ளையார் நமக்கு கூடவே நின்று அரணா நின்று நம்மளை பாதுகாப்பாராம். அதற்காக தான் மஞ்சள் பிள்ளையாரை பிடிக்க சொல்கிறது. அதை நம்ம வீட்டில் நீங்கள் ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை அதற்கான முயற்சிகள் எடுக்க போகிறீங்க, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை நமக்கு வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இதே மாதிரி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சிட்டு அன்றைக்கி சாத்துற அன்னைக்கு மட்டும் அருகம்புல் மட்டும் நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரிஞ்ச மந்திரங்கள் இருக்கோ, இல்லாட்டி ஓம் கணபதியே போற்றின்னு மட்டும் கூட சொல்லலாம். அதை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய வேலைகள் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சலாம். அந்த மஞ்சள் பிள்ளையாரானது ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் காய ஆரம்பிச்சிடும். அதை எடுத்து நீங்கள் நெத்தியில் வந்து நம்முடைய மஞ்சள் சந்தனம் வச்சுக்குவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த மஞ்சள் கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வச்சுட்டு பாக்கி இருக்க மஞ்சளை கால்படாத இடத்துல தண்ணியில் கரைச்சி நீங்கள் செடியில் விட்டுலாம். இவ்வளோதான். திருப்பி அடுத்த வாரம் ஆகிறப்ப இதே மாதிரி ஒரு மஞ்சள் பிள்ளையார் வைக்கும். மஞ்சள் பிள்ளையார் நீங்கள் பிடிக்கிற அன்னைக்கு மட்டும் அருகம்புல் மட்டும் சாத்திருங்க, அவ்வளோதான். இந்த முறையில் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. அதுவும் நம்முடைய வீடுகளில் செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். அந்த ஒரு எளிய ஒரு பரிகாரமானது குடும்பத்தில் வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபகாரிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட சக்திகள் எதுவுமே வராமல், கண் திருஷ்டியாக இருக்கட்டும், பொறாமையாக இருக்கட்டும், எதுவுமே நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள எந்த வித இதுவுமே நமக்கு அணுகாமல் நல்லபடியான குடும்பம் நல்லா இருக்குங்க. இந்த சின்ன ஒரு விஷயம்தான் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு நிகழ்வுகள் நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.